சமுதாயத்தில் என் தாய் வீட்டு சீர் வருமாம், புது சேலை வருமாம். மஞ்சள் நான் கலைந்து விடுவேனா, குங்குமம் கருத்து விடுமா, வளையல் உடைப்பேனா, நான் தாலி அறுப்பேனா? ஆ சுந்தரா. பொன்னுரு வீரமுதத்தில் பள்ளி சேர்ந்து பொன்னுரு வீரமுதத்தில் பள்ளி சேர்ந்து பொருத்தவே மஞ்சத்தின் மீதிலே தான் மின்னலை போல் ஒளியுள்ள சுந்திரவல்லி மேன்மையுடன் இருவரும் இருக்கும் போது பின்னமுடன் அகிலவாக்கி பிரிய உடல் என்ற கேட்குதம்மா. அடி வண்ணமுள்ளே சுந்திரமே, என் தாய் வீட்டில் வகமோசம் நான் அறியலாமே. அடி சுத்திரமே, நான் சொல்வேன்.
ஆ சரி வாக்கி என்ன சுந்தரமே என்ன சொல்வேன் சொப்பனங்கள் கண்டேன். சுந்தரமே என்ன சொல்வேன் சொப்பனங்கள் கண்டேன். அது என்னமோ திருப்பி திருப்பி என் தேகமும் எரியுதோடி. இறைவா, நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன்? என் தாய் வீட்டில் நான் ஒரே ஒரு மகளாக பிறந்து, நான் செல்லத்தோடு பிறந்து என்னை படிக்க வைத்து என்னை ராஜகுமாரியாக ஆளாக்கி ஒரு மன்னனை மாலையிட்டு என் தாய் வீட்டில் வாழ வெட்டியாக வந்து என்னால் உடலாகப்பட்டது அசதியாக இருக்கிறது, எனக்கு நித்திரை வரும் போல் தோன்றுகிறது என்று சொல்லி நான் படுத்து உருகிய நேரத்தில் எனக்கு அதிரமாக உரைத்தல் அனைத்து தீரும். ஒரு என்ன நேரும் மோதா அவன் ஒன்று என் தாய் தந்தை இருவருக்கு மகனாக பிறந்து
ஆமா சரிம்மா.
நான் தாய் இல்லாத பரதேசி, நான் தந்தை இல்லாத பரதேசி, நான் திருர் வாக்கு உரைத்ததை போலே இந்த உலகினில் எனக்கு துன்பம் வந்து விடுமா என்று எனது தாய் தந்தைக்கு என்ன தீங்கு நேர்ந்து விடுமோ? என் தாய் தந்தை மாக எனக்கு ஒரு தவறு என்ன நேரும் அப்பா அப்பா என்ன பெற்ற மாதா, என்ன ஒரே ஒரு மகளாக பிறக்க வைத்து என்னை அனாதையாக நான் நல்ல பரதேசி, நான் தம்பி இல்லாத பரதேசி, என் அண்ணன் தம்பி மாக எனக்கு ஒரு அவதி எந்த நேரம் நீ கொல்லி முன்னிலை போல் என் வேழமும் எது தோழி.
கேளடி தோழியாய்,
சொல்லுங்கள் அம்மா.
என் தாய் தந்தைக்கு என்ன தீங்கு நேர்ந்து விடுமோ? என் தந்த அண்ணன் தம்பிமார்களுக்கு என்ன தீங்கு நேர்ந்து விடுமோ? உற்றார் உறவினருக்கு என்ன தீங்கு நேர்ந்து விடுமோ தெரியவில்லை. நான் படுத்து உறங்கிய நேரத்தில் பின்புறமாக இருக்கக்கூடிய அத்திரமாக்கு, என் பொண்ணி நீ நன்றாக உறங்குகிறாய் என்றால் ஒரு நாள் கண்களில் தாரதாரையாக நீர் வடித்து அழுது கொண்டிருப்பாய் அப்படி என்று என் முதுகை தட்டி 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 எழுப்புகிறது.
சரிம்மா
என் உற்றார் உறவினருக்கு என்ன ஆபத்து நேர்ந்து விடுமோ? என் தாய் தந்தையருக்கு என்ன ஆபத்து நேர்ந்து விடுமோ? எங்கள் அண்ணன் தம்பிக்கு என்ன ஆபத்து நேர்ந்து விடுமோ தெரியவில்லை. இப்படியெல்லாம் அழுது கொண்டிருக்கிறேன்.
சரிம்மா.
பக்கத்திலிருந்தே அந்த அசிரர் வாக்கு உனக்கு கேட்க வேண்டும்.
அம்மா எனக்கு கேட்கவில்லை என்று சொல்றீர்கள் அம்மா.
ஆமா,
வஞ்சனை அலங்கரித்தே
ததறினா தொந்ததனா
பஞ்சனை அலங்கரித்து பக்கத்தில் நான் இருந்தோம் என்ன வஞ்சானையாக சொல்லும் வகையில நதிரர் வாக்கே இஞ்சிதம் போல் என் செவிதனில் கேட்கவும் இல்லைதாயே. பஞ்சனையே அடியாருக்கு பகுந்துமே உரைப்பாயம்மா. அம்மா பஞ்சனை அலங்கரித்து பக்கத்தில் உன் அருகாமையில் தான் நான் உறங்கிக் கொண்டிருந்தேன் அம்மா. உனக்கு அசீர்வாக்கு கேட்டது கேட்டது என்று சொல்கிறாயே, இஞ்சிதம் கூட என் செவிதனில் கேட்கவில்லை அம்மா. அந்த அசீரர் வாக்கு என்னவென்று எனக்கு எடுத்துரைத்தால் எனக்கு தெரிந்தால் நான் பதில் சொல்வேன் அம்மா.
தக்க பதிலே அளிப்பாயா?
ஆமாம்மா.
அதிரரு உரைத்த வாக்கு
ததறினா தொந்ததனா
அருமையே நான் சொல்வேன் கேளா நிததமாய்.
படுகளத்தில் நிகரில்லாதடி சொன்னாளே. ஆ வசமுடன் வரும் என்று வசமுடன் வரும் என்று வன்மையாய் உரைத்ததிப்போ திசையாண்ட என் தாய் தந்தையர்க்கு தீவனைகள் அறியலாம் வந்தேனே. ஆ நாளை பள்ளியா களத்தில்
அம்மா, அம்மா, என்னம்மா? அம்மா,
உமது நவரத்தாராம் மாலை
சொல்லுங்கள் அம்மா.
அந்த அசிரியர் வாக்கு எப்படி உரைத்தது?
எப்படி அம்மா?
நாளை நரகபத சமய யுத்தத்தில் என் தாய் வீட்டு சீர் வருமாம், எனக்கு புது சேலை வருமாம், நான் முகத்திற்குரிய மஞ்சள் கலைந்து விடுமாம், நெற்றிற்குரிய குங்குமம் கருத்து விடுமாம், இந்த வலையில் நான் உடைப்பேனாம், தாலி நான் அறுப்பேனாம், இந்த பூவை நான் களைப்பேனாம், விதவி என்று சொல்வார்களாம்.
ஆமா. சரி சரிம்மா.
அதை நினைத்துதான் நான் பயந்து நடுங்குகிறேன்.
அம்மா, கனவு தான் கண்டீர்களா? அம்மா, கனவு கண்டதனால நீங்க கவலைப்படலாமா? கனவு கண்டதனால நான் கவலைப்படலாமா? கட்டிலுக்கு மேல ஒரு கம்பளம் போல, மேல ஒரு கம்பளம் போல, உற்று பார்த்ததால உன் கெட்டு போச்சு மூளை. அம்மா, கனவு கண்டதுனாலதான் நீங்க இப்படி பேசுறீங்களா?
ஆமாம்,
கன கனவு கண்டதனால் கவலைப்பட வேண்டாம்.
சரி.
நீங்கள் பஞ்சனை அலங்காரம் செய்ய அலங்காரம் செய்து என்று சொன்ன உடனே நான் அவசர அவசரமாக செய்த உடனே மேலே இருக்கிறது அந்த தூணாகப்பட்டது. அந்த தூணுக்கு நேராக உறங்கியதானால் கெட்ட கெட்ட கனவு வரும் சொல்வாங்க. அதனால அந்த தூணுக்கு நேராக நான் பஞ்சனை அலங்காரிச்சிட்டோமா. அதனால நீங்க ஒரு இரவுக்கு நான்கு ஜாமம், அந்த ஜாமத்திலே நீங்க எந்த ஜாமத்துல கனவு கண்டீங்க?
ஆமாம், ஒரு இரவுக்கு நான்கு ஜாமம்.
ஆமா
அந்த நான்காவது யாமத்தில் நான் கனவு கண்டேன்.
ஆமா,
நாளைய படிக்கும் நன்றாகவே படிக்கும் என்று சொல்வார்கள்.
சரி
இந்த தா தாலி தரித்த மங்கையர்களுக்கு மட்டும்தான் அந்த பழிக்கும், மற்ற உங்களை கன்னி பெண்களுக்கு பழிக்காது.
சரி, அப்படி அம்மா.
இதுதான் நான் வருந்துகிறேன்.
அம்மா, அங்க எங்கேயோ குருட்சேத்திர பூமியில பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் யுத்தம் நடக்கிறது அத்தினாபுரத்தில்.
அத்தினாபுரத்தில்
அவங்க எங்கேயோ சண்டை போடுறாங்க, நம்ம எந்த நாட்டிலையும் இருக்கிறோம். அதனால நம்மளுக்கும் அவங்களுக்கும் சண்டை இல்லை, சம்பந்தம் கிடையாது.
இல்லை, நாம் இருப்பதோ கலிங்க நாடு.
கலிங்க நாடு, அவங்க இருக்கிறதோ அத்திபுரம்.
சரி,
அதனால நான் வேற இடத்தில் பஞ்சினை அலங்கரிக்கிறேன், வாங்கம்மா உறங்கலாம்.
வா போலாம்.
சுந்தரராஜி, சுந்தரராஜி கூப்பிடு.
வாடா பக்கம் வாடா.
ஏய்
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 பிரசாந்த் போய் போடுற வரனே.
ஏய், அங்க நில்றா, தூரமா நில்.
என்ன நில்றா?
ஏதோ எங்க நாட்டுக்கு வந்துட்ட வான்ற. முதல்ல நீ யாரு?
அதான் நான் வெளியூர்.
ஆ ஆ.